நமது பாபநாசன் சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் கிளைக்கழக செயலாளர்கள் ஊராட்சி செயலாளர்கள் பேரூராட்சி செயலாளர்கள் மற்றும் வார்டு செயலாளர்கள் அதுபோல ஒன்றியங்களைச் சேர்ந்த ஒன்றிய செயலாளர் மற்றும் அனைத்து நிலை நிர்வாகிகள் பிற அணிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் தொகுதிக்கு உட்பட்ட

அவர் எதன் அடிப்படையில் அந்த பெண்களை அமைத்தாரோ அதான் உயிரோட்டம் அதை மாற்றி தங்களுக்கு ஏற்ப யாரும் போட்டியிட முடியாமல் செய்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருப்பதுதான் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியேற புரட்சி தலைவர் காலத்தில் யார் வேண்டுமானாலும் பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடலாம் அனைத்து அடிப்படை உறுப்பினர்கள் சேர்த்து தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதுதான் விதி அதை மாற்றி பொதுச் செயலாளருக்கு இத்தனை மாவட்ட செயலாளர் ஆதரவு வேணும் மாற்றி யாரும் போட்டியிடாமல் செய்திருப்பதுதான் அண்ணா பழனிசாமியுடைய திருவிளையாடல் இரண்டாயிரத்தி பதினேழு எதற்காக எங்களை வெளியேற்றினார்கள் அவர்கள் முறையாக ஆட்சி செய்ய வேண்டும் அம்மாவின் வழியிலே பயணிக்க வேண்டும் என்று சொன்னதால் எல்லாரும் சேர்ந்து கொண்டு டெல்லியின் பெயரை சொல்லி ஏமாற்றம் எங்களை வெளியேற்றிருக்கிறார்கள் காலம் எப்படி மாறி வந்திருக்கு பாருங்க டெல்லியின் பெயரை சொல்லி பழனிசாமி டிடி விஜிநாயகர் என்றால் டெல்லி எங்கள் ஆட்சியை தொடர விடாது என்று சொல்லி எங்களை அன்றைக்கு வெளியேற்றினார்கள் ஏப்ரல் பதினேழு என்ன நினைக்கிறேன் இன்றைக்கி காலம் சூழல் அந்த சுழற்சியில் பழனிசாமியை நீக்கினால்தான் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கூட்டணிக்கோ அல்லது உங்கள் இயக்கத்திலோ இணையம் என்கிற அளவுக்கு கடந்த எட்டு ஆண்டுகளாக எத்தனையோ இடர்பாடுகள் எத்தனையோ சோதனைகள் தேர்தல் பின்னடை வழ தாங்கி இந்த இயக்கம் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எழுபத்தைந்து வருட கட்சிக்கும் ஐம்பது வருட கட்சிக்கும் இணையாக கட்டமைப்பை கொண்டுள்ள இயக்கமாக தொண்டர்கள் செல்வாக்கோடும் மக்களின் அபிமானத்தோடும் விளங்கி வருகிறது என்றால் என்னோடு இருக்கின்ற புரட்சி தலைவர் காலத்திலிருந்தும் சரி அம்மா அவர்கள் காலத்திலிருந்தும் இருக்கின்ற அன்றைக்கு தொண்டர்களாக இருந்து படிப்படியாக நிர்வாகிகளாக வந்த அண்ணன் ரங்கசாமி போன்றவர்கள் சகோதரர் ராஜசேகர் போன்றவர்கள் இதுபோல பல பேர் இருந்து அந்தந்த பகுதியிலேயே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமது இரண்டாயிரத்தி எதற்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதோ அந்த லட்சியத்தை அடைவரை நாங்கள் ஓய மாட்டோம் என்று இடர்பாடுகளையும் பின்னடை தாண்டி இந்த இயக்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது எத்தனையோ பேர் எல்லி நகையடினார்கள் பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற முடியாமல் போனது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் போனது ஆனால் எந்தாரணத்துக்காக இருபத்தி இரண்டாயிரத்தி பதினேழு லட்சோ லட்சம் தொண்டர்கள் என்னோடு அணிவித்தார்களோ அவர்கள் அனைவரும் என்னோடு இருக்கிறார்கள் நிர்வாகிகளாக இருந்தவர்கள் சுயநலத்திற்காக சுயலாபத்திற்காக வெளியேறியிருக்கலாம் அண்ணனை போன்ற நிர்வாகிகள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியே தூக்கி எறிந்து விட்டு இவர் நினைத்திருந்தால் அன்றைக்கு அமைச்சர் பதவியே காத்திருந்தது உங்களுக்கு தெரியும் மாவட்ட செயலாளர் பதவி காத்திருந்தது அதையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டேன் கடந்த மாதம் வரை இவருக்கு எத்தனை அழைப்புகள் இவர் வரவில்லை என்றதும் ஒன்றிய செயலாளர்களை அவர்கள் பலனருக்கு இடையே தெரிந்து கொண்டு கூட்டணியில் இருக்கிற தேசிய இருக்கிற கூட்டணியிலேயே பிடித்து செல்கிறார்கள் இதுதான் இன்றைக்கு அதிமுகவின் நிலைமை அந்த இயக்கம் மீண்டும் வலுப்பெற வேண்டும் என்றால் பழனிசாமி என்கிற அந்த துரோக சிந்தனை உள்ள மனிதரையும் அவரை சார்ந்த ஒரு சிலரையும் அவர்கள் வெளியேற்றினால்தான் அவர்கள் வெளியேற்றுவது என்பது முதல்வர் கிடையாது என்று சொன்னால்தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த அணியிலே வர முடியும் என்பதுதான் நிலைப்பாடு சார் அதாவது அப்படி ஒருங்கிணைக்கும் பட்சத்துல யார சார் இது பண்ணுவீங்க அம்மாவின் தொண்டர்கள் நாங்க ஒருங்கிணைக்கணும் சொல்ல நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அங்கு உள்ளவர்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் இதெல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்கிற முனைவர்கள் நாங்கள் அதை வரவேற்கிறோம் ஆனால் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் தூங்கிக் கொண்டு டெல்லி செய்துவிடும் என்று இவர்கள் மல்லாக்கப்படுத்திக் கொண்டிருந்தால் அது நடக்காது அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் யோசித்து செயல்பட்டால் தான் யார் துரோகத்தின் உச்சகட்டமோ அதை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்க மாட்டோம் என்று துணிந்து முடிவெடுத்தால் வேண்டுமானால் அந்த இயக்கம் மறுபடியும் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் இப்போ எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போறாங்க சார் பிரச்சாரத்துக்கு போறதெல்லாம் ஏராளமான மக்கள் கூறாங்க அப்ப அவருக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் இருக்கிற மாதிரி தான் சார் தெரியுது போட்டு சார் ஏராளமான மக்கள் கொண்டு வரப்படுகிறார்கள் வருகிறார்கள் எல்லாம் ரைட்டு எப்படி வருகிறார்கள் என்னன்னா நீங்களே உங்க தொலைக்காட்சியிலே காமிக்கிறீங்களா அதா அப்படி இருந்தால் நாங்கள் நின்றுட்டு போட்டோம் அதனால எங்களுக்கு என்ன இருக்கு ஆனால் இந்த முறை சொல்கிறேன் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் இடம்பெறுகின்ற கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவிக்கிறது ஆளுங்கட்சி திமுக கூட்டணி இருக்கு என் கூட்டணி இருந்தது விஜய் தலைமையிலான ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது அவர்கள் தலைமையில ஒரு கூட்டணி உருவாக வாய்ப்பிருக்கு ஏற்கனவே தனியார் இருந்தார் இப்ப கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கிறது

அதை பற்றி நம்ம கருத்து சொல்ல வேண்டிய தேவையில்லை இப்போ நாங்கள் சொல்கிறோம் எங்கள் கட்சி இடம்பெறுகிற கூட்டணி தான் வெற்றி பெறணும் அப்புறம் மாதிரி அவங்களுடைய நம்பிக்கையை அவர்கள் சொல்கிறார் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாக்குச்சீட்டு முறை பயன்படுத்தினா நல்லா இருக்குங்களா இல்லை அதே பழைய முறையை போட்டு வந்தால் நல்லா இருக்குமா ஏன்னு கேட்டால் வடநாடு ஃபுல்லாக வாக்குச்சீட்டு முறையை பயன்படுத்தணும் காங்கிரஸ் வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க எந்த முறை கொண்டுட்டு வந்தால் தமிழகத்தில் நல்லா இருக்கும் சார் இல்லை எதை கொண்டு வந்தாலும் இந்த முறை நாங்கள் இடம்பெறுகிற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறுகிறோம் அதனால அதை பற்றி நீங்கள்

பழனிசாமி வேட்பாளராக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அந்த கூட்டணி தொடர முடியாது திரும்ப திரும்ப அதே பேச்சு எப்படி கேட்டாலும்